T N E B I T I களப்பணியாளர் போட்டித் தேர்வுக்கான எலக்ட்ரீஷியன் ஒயர்மேன் கொஸ்டின்ஸ். முதல் கேள்வி, தீ ஏற்படுவதை தடுக்க குறிக்கும் அடிப்படை குறியீடு எது? எச்சரிக்கை குறியீடுகள், கடைபிடிக்க வேண்டிய குறியீடுகள், தகவல் குறியீடுகள், தடை குறியீடுகள். ஆன்சர் தடை குறியீடுகள். ரெண்டாவது கொஸ்டின், தீ ஏற்பட காரணமாக இருக்கும் காரணிகள் எவை? எரிபொருள் வெப்பம் மற்றும் ஹைட்ரஜன், எரிபொருள் வெப்பநிலை மற்றும் ஹைட்ரஜன், எரிபொருள் ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன், எரிபொருள் வெப்பம் மற்றும் ஆக்சிஜன். ஆன்சர் எரிபொருள் வெப்பம் மற்றும் ஆக்சிஜன். மூணாவது கொஸ்டின், கண்ணை பாதுகாக்க பயன்படும் பாதுகாப்பு கவசம் எது? தலைக்கவசம், கண்ணாடி, மூக்கு கவசம், கால் கவசம். ஆன்சர் கண்ணாடி. நான்காவது கொஸ்டின், தோல் கவசமானது எதை பாதுகாக்க பயன்படுத்தப்படும் தனிப்பட்ட கவசமாகும்? காது பாதுகாப்பு, கண் பாதுகாப்பு, உடலை பாதுகாக்க, முக பாதுகாப்பு. ஆன்சர் உடலை பாதுகாக்க. ஐந்தாவது கொஸ்டின், பயோகேஸ் பவர் ஸ்டேஷனில் பயன்படுத்தப்படும் எரிபொருள் எது? கெமிக்கல் கழிவுகள், விவசாய கழிவுகள், நீரினால் ஏற்படும் கழிவுகள், மனித மற்றும் விலங்குகளின் கழிவுப் பொருள்கள். ஆன்சர் மனித மற்றும் விலங்குகளின் கழிவுப் பொருள்கள். ஆறாவது கொஸ்டின், ஸ்டார்கெட் ஸ்க்ரூவை கழற்றுவதற்கு பயன்படுத்தப்படும் திருப்புளியின் பெயர் என்ன? Connector screwdriver, Phillips screwdriver, heavy duty screwdriver, insulated screwdriver. Answer Phillips screwdriver. ஏழாவது கொஸ்டின், கெமிக்கல் ஆபத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு எது? ஏ சோர்வு அடைதல், பாக்டீரியா, அரித்தல், நோய். ஆன்சர் அரித்தல். எட்டாவது கொஸ்டின், வைரஸ் என்பது எந்த வகையான ஆபத்தை தரக்கூடியது? பணி சூழலில் ஆபத்தை தரக்கூடியது, உயிரியல் ஆபத்தை தரக்கூடியது, உடலியல் ஆபத்தை தரக்கூடியது, உயிரியல் ஆபத்தை தரக்கூடியது. ஆன்சர் உயிரியல் ஆபத்தை தரக்கூடியது. ஒன்பதாவது கொஸ்டின், எந்த பாதுகாப்பு குறியீடு கண்டிப்பாக செய்யப்பட வேண்டும் என்பதை காட்டுகிறது? தடை குறியீடு, கடைபிடிக்க வேண்டிய குறியீடு, எச்சரிக்கை குறியீடு, தகவல் குறியீடு. ஆன்சர் கடைபிடிக்க வேண்டிய குறியீடு. பத்தாவது கொஸ்டின், பின்வரும் எந்த குறியீடு அபாயம் நானூற்று பதினைந்து வோல்ட் என்பதை குறிக்கிறது? தடை குறியீடு, கடைபிடிக்க வேண்டிய குறியீடு, எச்சரிக்கை குறியீடு, தகவல் குறியீடு. ஆன்சர் எச்சரிக்கை குறியீடு. பதினொன்றாவது கொஸ்டின், தடை குறியீட்டை காட்டுவதற்கு பயன்படும் நிறம் டேஷ். வெள்ளை நிறத்தின் மீது கருப்பு குறியீடு, சிவப்பு வெளிவட்டம் மற்றும் குறுக்கு கோடு.
சிவப்பு வெளிவட்டம் மற்றும் குறுக்கு கோடு, வெள்ளை நிறத்தின் மீது கருப்பு குறியீடு, கருப்பு குறியீடு. ஆன்சர் வெள்ளை நிறத்தின் மீது கருப்பு குறியீடு, சிவப்பு வெளிவட்டம் மற்றும் குறுக்கு கோடு. பன்னெண்டாவது கொஷின், புகைப்பிடித்தல் கூடாது என்ற தடை குறியீட்டினை காட்டுவதற்கு எந்த வடிவம் பயன்படுத்தப்படுகிறது? செவ்வகம், வட்டம், சதுரம், முக்கோணம். ஆன்சர் வட்டம். பதிமூணாவது கொஷின், திரவநிலை வாயுவில் உருவாகும் தீயை அணைக்க பயன்படும் தீ அணைப்பானின் வகை எது? நுரை வகை அணைப்பான், கார்பன் டெட்ராகுளோரைடு சிடிசி அணைப்பான், உலர் பவுடர் அணைப்பான், ஹாலன் வகை தீ அணைப்பான். ஆன்சர் உலர் பவுடர் அணைப்பான். பதினான்காவது கொஷின், பின்வருவனவற்றில் மின்சாரத்தால் ஏற்படும் தீயை அணைப்பதற்கு பொருத்தமான தீ அணைப்பான் எது? நீர், carbon dioxide, carbon tetrachloride, foam. Carbon tetrachloride. பதினைந்து. கீழ்கண்ட எந்த ஒரு காரணி மின் தீ ஏற்படுவதற்கு காரணம் அல்ல? தவறான ஃபியூஸ், தளர் இணைப்பு, ஃபேஸ் மற்றும் நியூட்ரலுக்கிடையே மின்கா மின்காப்பு பாதிக்கப்பட்டிருத்தல், த்ரீ ஃபேஸ் சிஸ்டத்தில் ஃபேஸ் மாறியிருத்தல். ஆன்சர் த்ரீ ஃபேஸ் சிஸ்டத்தில் ஃபேஸ் மாறியிருத்தல். பதினாறாவது கொஷின், இதயம் மற்றும் வயிறு பகுதியில் காயமடைந்தவர்களுக்கு எந்த வகை செயற்கை சுவாச முறை தகுந்தது? நெல்சன் முறை, வாயுடன் வாய்முறை, ஸ்கேப்பர் முறை, ஹெலோஜன் நெல்சன் முறை. வாய் ஆன்சர் வாயுடன் வாய்முறை. பதினேழு. மார்பு பகுதியில் காயமடைந்தவருக்கு எந்த முறையிலான செயற்கை சுவாச முறையை பின்பற்றக்கூடாது? ஸ்கேபர் முறை, நெல்சன் முறை, மவுத் டு மவுத் முறை, மவுத் டு நோஸ் முறை. ஸ்கேப்பர் முறை. பாதிக்கப்பட்டவரின் வாய் திறக்க முடியாத நிலையின் போது எந்த முறையிலான செயற்கை சுவாசம் பின்பற்றப்பட வேண்டும்? ஸ்கேபர் முறை, நெல்சன் முறை, மவுத் டு மவுத் முறை, மவுத் டு நோஸ் முறை. ஆன்சர் மவுத் டு நோஸ் முறை. பத்தொன்பதாவது கொஷின், மின் அதிர்ச்சி ஏற்படுவதற்கு பல்வேறு காரணிகள் காரணமாக உள்ளன. மின் அதிர்ச்சியின் தீவிரத்திற்கு எது முதன்மை காரணமாகும்? வோல்டேஜ் அளவு அதிகமாக இருத்தல், மின்னோட்ட அளவு மற்றும் தொடர்பில் இருக்கும் கால அளவு, உடல் மின்தடை அளவு அதிகமாக இருத்தல், சர்க்யூட் லோட் கரண்ட் அளவு அதிகமாக இருத்தல். ஆன்சர் மின்னோட்ட அளவு மற்றும் தொடர்பில் இருக்கும் கால அளவு.
இருபதாவது கொஷின், மனித உடம்பின் வழியாக மின்னோட்டம் பாய்வதால் ஏற்படும் மின் அதிர்ச்சியினால் இறப்பு நிகழ்வதற்கு பொதுவாக குறிப்பிடப்படும் அதிகபட்ச மின்னோட்ட அளவு டேஷ். எட்டு மில்லி ஆம்பியர், பதினைந்து மில்லி ஆம்பியர், ஐம்பது மில்லி ஆம்பியர், நூறு மில்லி ஆம்பியர். ஆன்சர் ஐம்பது மில்லி ஆம்பியர். இருபத்தி ஒன்றாவது கொஷின், மின் தொடர்பு கொள்வதால் ஏற்படும் மின் அதிர்ச்சியால் மனித உயிர்களுக்கு அபாயத்தை உருவாகும் வோல்டேஜ் அளவு. நூற்றி இருபது வோல்ட் டிசி ஆர் அறுபது வோல்ட் ஏசி, நூற்றி இருபது வோல்ட் டிசி ஆர் அறுபது வோல்ட் ஏசி, நூறு வோல்ட் டிசி ஆர் ஐம்பது வோல்ட் ஏசி, நூற்றி இருபது வோல்ட் டிசி ஆர் ஐம்பது வோல்ட் ஏசி. ஆன்சர் நூற்றி இருபது வோல்ட் டிசி ஆர் அறுபது வோல்ட் ஏசி. இருபத்தி ரெண்டாவது கொஷின், ஃபியூஸ் இழை உருகிவிட்டால் அந்த மின்சுற்றின் மின்னோட்டத்திற்கு ஏற்ப புதியது மாற்றப்பட வேண்டும். அவ்வாறு ஃபியூஸ் மாற்றும் போது செய்ய வேண்டியது என்ன? அந்த மின்சுற்றுக்கான சுவிட்சை ஆஃப் செய்ய வேண்டும். அனைத்து சுவிட்சுகளும் ஆஃப் செய்யப்பட வேண்டும். மின்சுற்றில் சப்ளை உள்ள நிலையிலேயே ஃபியூஸ் மாற்றப்பட வேண்டும். லோடை துண்டிக்க வேண்டும். ஆன்சர் அந்த மின் சுற்றுக்கான சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட வேண்டும். இருபத்தி மூணாவது கொஷின், ஒரு பழுதடைந்த ஃபேன் அல்லது பல்பை மாற்றுவதற்கு பாதுகாப்பு கருதி முதலில் எடுக்கும் நடவடிக்கை டேஷ். மரத்தினால் செய்யப்பட்ட ஸ்டூல் அல்லது பணிக்கான குதிரை மீது நிற்பது, ரப்பர் கிளவுஸ் பெற்றுக்கொண்டு பயன்படுத்துதல், சிங்கிள் போல் சுவிட்சை சுவிட்ச் ஆஃப் செய்தல், மெயின் சப்ளையை சுவிட்ச் ஆஃப் செய்தல். ஆன்சர் மெயின் சப்ளையை சுவிட்ச் ஆஃப் செய்தல். இருபத்தி நாலாவது கொஷின், ஏஎஸ்சிஐஐ என்பது dash. American Standard International Information, American Standard Code for Information Interchange, African Standard Code for Information Interchange, Allocated Series Connection for International Information. Answer American Standard Code for Information Interchange. இருபத்தி ஐந்தாவது கொஸ்டின், ஓவர்ஹெட் லைனில் பழுது நீக்கும் பணியை நீ மேற்கொள்ள வேண்டியுள்ளது. ஓவர்ஹெட் லைனில் நீ வேலையை துவங்குவதற்கு முன் டேஷ் பெற வேண்டும். Rubber gloves, insulator cutting plier, safety belt, வேலை செய்வதற்கான அனுமதி. ஆன்சர் வேலை செய்வதற்கான அனுமதி. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.